ச்சே, என்ன ஒரு கெட்ட கனவு. ருக்மணி சாகக்கூடாது. அவ செத்தா என் வாழ்க்கையும் செத்து போயிடும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வரவே கூடாது. என்னால வராது.
தம் தூண்டு கடைக்கு பேர் கிரீன் பார்க்கு, பேரில் இருக்கிற பவுஷ பாரு. என்னம்மா தண்ணி அடிச்சிட்டியா?
என்னது?
இது இது லாரியில் தண்ணி புஷ்டியான்னு கேட்டேன்.
ஆ, புடிச்சாச்சு புடிச்சாச்சு போ.
முறிக்கிறிய?
வாங்க தம்பி, வாங்க வாங்க. இன்னைக்கு என்ன அவ்வளோ லேட்டாக வரீங்க?
என்னத்த சொல்கிறது போ, லாரி பின்னால் ஓடி தண்ணி பிடிக்கிறதுக்குள்ளே ரெண்டு மணி நேரம் ஆயிடுது. நாட்டில் நீதி நேர்மை நியாயம் ஏதாவது இருந்தால் தானே கொஞ்சமாவது மழை பெய்யும்.
தம்பி, நீங்க சொல்றது ரொம்ப வாஸ்தவமான பேச்சு. நாட்டில் ரொம்ப அநியாயம் அதிகமாக போயிருச்சுப்பா. அதனால தான் வரக்கூடிய மழை கூட வராமல் நின்று போயிருது. தம்பி என்ன பண்ண சொல்லுங்க, நான் போட்டு தரேன்.
அருவை இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்து தானே?
தம்பி இன்னைக்கு காலையில் வந்த காய் தம்பி, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
பார்த்தா அப்படி தெரியலையே, ஏதோ பழசையும் புதுசையும் மிக்ஸ் பண்ணி தண்ணி கஷ்டத்தை நைஸாக தண்ணியை திருடி மேலே தெளிச்ச மாதிரி இருக்குது.
நான் அப்படிலாம் பண்ணுவேனே தம்பி.
ஆ, நீ பண்ணால் மட்டும் ராமகிருஷ்ணன் விட்டுருவானா? எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுவேன் நான். ராமகிருஷ்ணன் ரொம்ப கெட்ட பையன். சரி சரி, கத்திரிக்காய் என்ன விலை?
கிலோ ஆறு ஐம்பது சார்.
ஆறு ஐம்பதா? இல்லையே, அஞ்சு ரூபா தானே போட்டுக்குது.
சரி, எவ்வளோ போட?
சும்மா ஒரு நூறு போட்டுக்கிறேன், அதுக்கு மேலே சாப்பிட்டோன்னா அரிக்கும் இது. கேரட் என்ன விலை?
எட்டு ரூபா சார்.
எட்டு ரூபாயா?
ஆ
இல்லையே, ஏழு ரூபா தானே போட்டுக்குது.
சரி, அதில் ஒரு கிலோ போட்டுறவா?
ஐயா, முயல் சாப்பிட்றது சும்மா ஒரு ஐம்பது போட்டுக்கிறேன், அவ்வளோதான்.
ஆ
இது கோஸ் என்ன விலை?
ஆ ஏழு ரூபா சார்.
ஏழு ரூபாயா?
ஆ
இது அஞ்சு ரூபா ஐம்பது பைசா தான் போட்டுருது.
சரி, அதுல ஒரு ரெண்டு கிலோ போட்டுருவா.
ஐயே கன்றாவி, சும்மா ஒரு ஐம்பது இருந்தால் போதும் அது.
சார், நீங்க பாட்டுக்கு பேப்பரை பார்த்துட்டு விலைய சொன்னா என்ன சார் அர்த்தம்?
ஆ, இந்த ராமகிருஷ்ணனை யாரும் ஏமாற்ற முடியாது, அவர் நேர்மையான ஆசாமின்னு அர்த்தம். இது என்னன்னு தெரியுமா? இது என்னது?
என்ன?
இது இந்தியாவிலேயே நம்பர் ஒன்னா இருக்கிற நியூஸ் பேப்பர். இதுல காய்கறிகளுடைய இன்றைய விலை என்னன்னு போட்டிருக்கான்னு பாரு.
யோ, இது நேத்தைய பேப்பரியா? இதை பார்த்துட்டு விலைய சொன்னா என்ன அர்த்தம்?
யோ மீச, எப்படி இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சுன்றது ராமகிருஷ்ணன் கிட்ட கிடையாதோ, அது மாதிரி காய்கறிகளுக்கு இன்னைக்கு ஒரு விலை நாளைக்கு ஒரு விலைன்றது பேப்பர்லையும் கிடையாது. ஏமாத்த பாக்குறியா நீ?
யோ, கோயம்பேடு மார்க்கெட்ல இருந்து நான் டெம்போ பிடிச்சி இவ்வளவு காய்கறிகளையும் கொண்டாந்துருக்கேன். இதுக்கான வாடகையெல்லாம் கொப்பனாயா கொடுப்பாப்ல. பெருசா நியாயம் பேச வந்துட்டான்.
ஏ மீச, டெம்போல எடுத்துனுவா இல்லை எதுல வேணா எடுத்துனுவா, அதுக்கெல்லாம் வாடகை நான் தரணுமா? நல்லா இருக்குதா உன் நியாயம்?
எதுக்கு கலாட்டா பண்ற நீங்க?
யோ கலாட்டா பண்ணுவையா, அப்பதான் நியாயம் கிடைக்கும். உங்ககிட்ட பேசினா நியாயம் கிடைக்குமா? பொஜ்ஜனத்துக்கிட்ட கேட்குற பாரு நியாயம். ஹலோ ஜென்டில்மேன், பொஜ்ஜனம் இங்க வாங்க.
ஆ சொல்லுங்க சார். ஆ ஆ
இப்போ கவர்மெண்ட்ல என்னென்ன காய்கறி என்னென்ன விலையில விற்கணும்னு நிர்ணயம் பண்ணிக்கிறாங்கல்ல, அதே மாதிரி இந்த மாதிரி இந்தியாவிலே நம்பர் ஒன் நியூஸ் பேப்பரில் இன்னைக்கு காய்கறி என்னென்ன விலைன்னு நியூஸ் போடுறாங்கல்ல, அப்போ இந்த மீச அந்த விலைக்கு தானே காய்கறி விற்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை விட்டுட்டு நான் சொல்கிற விலைக்கு தான் நீ வாங்கணும்னு சட்டம் பேசுகிறான் சார் அவன்.
ஏங்க அவர் சொல்கிறது நியாயமாக தானே இருக்கு.
யோ, இந்த மாதிரியா வந்தவங்களை குழப்பி என் பொழப்ப கெடுக்காத. மரியாதையா பதினெட்டு ரூபா பணத்தை வச்சுட்டு முதல்ல இடத்த காலி பண்ணியா.
ஆ, இப்போ வந்தல வழிக்கு அதான் நியாயம் தருமான்னு சாவலன்னு சொன்னேன்ல நான். ராமகிருஷ்ணன் ரொம்ப கெட்ட பையன் மீச. எதுக்கு காலங்காத்தால உங்ககிட்ட போய் மல்லு கட்டிட்டு? எவ்வளோ பைசான்னு சொன்ன நீ?
பதினெட்டு ரூபா.
பதினெட்டு ரூபா தானா?
ஆ
என்ன இவ்வளோ சீப்பாக காய்கறி விற்கிற நீ? சரி கணக்கில் எழுதிக்கோ. எதுக்கே இப்போ தானே எடுத்து அதில் கொட்டுற நீ? ஐயோ ஆ ஆ ஆ ஆ
அக்கௌண்டா? காசு கொடுக்க வக்கல உனக்கு? நீ பேச்சா பேசுற மாவன. இனிமே கடை பக்கம் வந்த பிச்சு போடுவேன் பிச்சு. போட வெளியா.
சார் வாங்க சார், இந்த அநியாயத்தை கேளுங்க சார். இந்த நாட்டில் நீதி நேர்மை நியாயம் தர்மம் எல்லாம் செத்து போச்சு சார்.
எதுக்கு இப்போ புலம்புற?
பின்ன என்ன சார், நியாயத்தை கேட்டால் போட்டு அடிக்கிறானுங்க சார். இந்த நாடு எங்கே போய் நிற்க போகுதுன்னே எனக்கு தெரியல சார். சரி, நாட்டை சொல்லி என்ன பிரயோஜனம்? சாக்ரட்டிஸே விஷம் வச்சு கொன்ன நாடு இது. இதில் நான் மட்டும் நியாயம் கேட்டால் உடனே கடிச்சிருவா போகுது. ஆ, எதுக்கு சார் இப்போ அடிச்சிங்கண்ணா?
பின்ன சாக்ரட்டிஸ் கொண்டது பாகிஸ்தான் நாடு, இந்தியான்னு சொல்ற, அதுதான் உன்னை அடிச்சேன். மகனை பிச்சு புடும் பிச்சு வந்துட்டானு வரலாறு சொல்ல.
ஆஹா, இவன் அடிச்சது ஒரு நியாயம் இருக்குது, படித்தவன் விவரமாக சொல்லிட்டு போகிறான். ஆனால் இந்த மீசை அடிச்சானே ஒரு அடி. பொதுஜனங்களே எல்லாம் நல்லா கேளுங்க, எங்கே வேணா கறியா வாங்கோ. இங்கே உள்ள ஒரு திருநாண்டி இருக்கிறான் மீசை வச்சுக்கின்னு, அவங்ககிட்ட மட்டும் கறியா வாங்கவே வாங்காதீங்க. அவன் அநியாய விலைக்கு
ஏய், அங்க என்ன நின்னு புலம்பிட்டு இருக்க? ஓடி போயிரு, இல்லைன்னா வந்து பொளந்துருவேன்.
கூடி அப்புறம் வாங்கிக்கிறேன் நான்.
போடா.
யோ, எரும மாடு மாதிரி இருக்க கண்ணு தெரியல.
ஆஹா ஆ இன்னைக்கு வயசு வாரியா அடி வாங்குவேன்னு ராசி பலனில் போட்டுருது போல இது. ராமகிருஷ்ணன் ரொம்ப கெட்டவனா அவனோட உலகத்தில் இருக்கவங்களாம் மகா மட்டமான கெட்டவனா இருக்காங்களா எப்பா.
யா,
ஹலோ ராகவன், நான் சௌந்தர்யா பேசுறேன்.
என்ன சௌந்தர்யா, என்ன விஷயம்?
சாரி ராகவன், நீங்க ஆஃபீஸ்ல இருக்கும்போது ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்றேன்.
That's okay, அதான் ஃபோன் பண்ணிட்டல, சொல்லு.
வேற ஒன்றும் இல்லை, என்னோட வேலை விஷயமா உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணோம், அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்.
அதான் என் ஃப்ரெண்டோட கம்பெனியில் உன் வேலைக்காக ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. கண்டிப்பாக அந்த வேலை கிடைச்சிரும், கவலைப்படாத.
என்னோட கவலை அது இல்லை ராகவன், நான் உங்களை பத்தி தான் கவலைப்படுறேன்.
என்ன சொல்கிற நீ? எனக்கு ஒன்றும் புரியல.
நேத்திக்கு ஈவினிங் ஸ்ரீநிதி எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
என்னது, ஸ்ரீநிதி அங்கே வந்தாளா? எதுக்கு?
என்ன இதுக்கே பயந்துட்டீங்க? இன்னும் இருக்கு, சொல்றேன் கேளுங்க. ஸ்ரீநிதி வீட்டுக்கு வரும்போது நான் வீட்ல இல்ல. அம்மா கிட்ட நான் ஏன் வேலைக்கு வரலன்றத பத்தி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஸ்ரீநிதி நம்ம கம்பெனிலேயே மறுபடியும் நான் வேலையில ஜாயின் பண்ணிக்க சொல்லி கேட்டதாகவும் அதுக்கு நான் சரியான பதில் சொல்லலைங்கிறதையும் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா என்ன பேசினாங்கன்னே தெரியல. என்ன பயந்துட்டீங்களா ராகவன்?
ஆஹா, பயம் பயம்லாம் ஒன்றும் இல்லையே.
பயப்படாதீங்க, ஸ்ரீநிதி அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே நான் வந்துட்டேன். எங்க அம்மா முன்னாடியே மறுபடியும் வேலையில ஜாயின் பண்ணிக்க சொல்லி என்ன வற்புறுத்துனாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் ரெண்டு நாள் டைம் கேட்டேன், அதுக்காக தான் உங்ககிட்ட ஃபோன் போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன ராகவன் பதிலையே காணோம்? ஸ்ரீநிதி கிட்ட பதில் சொல்லி ஆகணும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க, அதை வச்சுதான் ஸ்ரீநிதி கிட்ட பேசணும்.
நான் என்ன சொல்லணும்?
நான் மறுபடியும் உங்க கம்பெனில வேலையில ஜாயின் பண்ணிக்கலாமா, இல்ல வேற ஏதாவது காரணத்தை சொல்லி வேலைய வேண்டான்னு சொல்லிடலாமா? என்ன என்ன பதில் சொல்றதுன்னே தெரியலையா? நீங்களே சொல்லுங்க. ஸ்ரீநிதி கிட்ட போய் நான் வேலைக்கு வரலன்னு சொன்னா நீ ஏன் வேலைக்கு வரலன்னு என்ன கேட்பாங்க. அதனால எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. ஓகே, நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணல. உங்களால உடனே பதில் சொல்ல முடியாதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு ஒரு முடிவு சொல்லுங்க. ஸ்ரீநிதி கிட்ட இருந்து எப்படி அவாய்ட் பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா உங்களுக்கு தான் யார எப்படி அவாய்ட் பண்றதுன்னு நல்லா தெரியுமே. அத எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி நானும் நடந்துப்பேனே.
எதுக்கும் நல்லா திங்க் பண்ணிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்ப இல்ல, நானே உங்களுக்கு ஃபோன் பண்றேன். Okay, bye Raghavan.
Soundarya, ஒரு நிமிஷம். ஒன்றும் இல்லை, பாய். ஸ்ரீ,
சொல்லுங்க,
ஒன்றும் இல்லை, காலையிலே கேட்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
என்ன கேட்கணும்?
இல்லை, முக்கியமான விஷயம் எதுவும் இல்லை. நேற்று ஈவினிங் உன்னை ஹாட் பிரெட்ஸுக்கு கூட்டிகிட்டு போய் டின்னர் சாப்பிட்லான்னு நினச்சேன். நீ எங்கேயோ வெளியில் போயிருந்த போல இருக்கு. ஆமாம் ஸ்ரீ, எங்கே போயிருந்த?
நேற்றுக்கு ஈவினிங்கா வந்து அது லேண்ட்மார்க் போயிட்டு கொஞ்சம் புக் பர்ச்சேஸ் பண்ணிட்டு நம்ம அட்வர்டைசிங் கான்செப்ட்காக பிளாக் புக்ஸும் வாங்கிட்டு வந்தேன். ஏன் இன்னைக்கு கூட நம்ம ஹாட் பிரெட்ஸ் போகலாமே?
ஆ, போகலாமே. ஸ்ரீநிதி, நீ சௌந்தர்யா வீட்டுக்கு போனதை எதுக்கு என்கிட்ட சொல்லாமல் மறைக்கணும்? எங்களை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆர்த்தி, நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு கண்டுபிடி பார்ப்போம்.
ம், யார்கிட்டயாவது வாயை கொடுத்து அடி வாங்கிட்டு வந்திருப்பீங்க.
சீரியஸாக கேட்குறேன் ஆர்த்தி, உனக்காக முத முதல்ல ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லு.
ம், கோல்டு ரிங்கு?
ஐயோ அவ்வளோலாம் இல்லைப்பா, இது சின்ன பட்ஜெட் ஆனால் பெரிய அன்பு.
ம், கைக்குட்டையா?
கைக்குட்டியா? எது கர்ச்சிப்பா? சிச்சி, நோ நோ, வேற.
என்னன்னு நீங்களே சொல்லுங்க.
இங்க பார், நாலு முழம் மல்லிகைப்பூ பளிங்கு மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். உன் கருங்குந்தல வச்சுக்கிட்டேன்னு வையேன், இரவும் பகலும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆ, திரும்ப
போதும் போதும்,
திரும்ப ஆர்த்தி.
ம் ஆப்பா. ஆமாம், அன்னைக்கு அந்த ராகவன் என்னமோ ஒரு ஜான் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துட்டு பயங்கரமாக அழட்டிக்கிட்டானே. இந்தா இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்ரீநாதிக்கும் கொடு.
ஆமா, காலையில வண்டிக்கு பெட்ரோல் இல்லைன்னு கண்ணனை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அப்புறம் எப்படி பூ வாங்க காசு?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு ஆர்த்தி? புருஷன் அன்போடு வாங்கிட்டு வந்தா ஆராயக்கூடாது, அன்பா வச்சுக்கணும். இந்தா புடி.
ம், முதல்ல சொல்லுங்க, பூ வாங்க எப்படி காசு வந்தது?
அட விட மாட்டியே நீ. எனக்கு லோகேஷ்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான்ல, அவனை காத்தால பார்த்தேன்.
மச்சான், எங்கடா கல்யாணம் ட்ரீட்டு? வந்து பீர் வாங்கி கொடு.
ஏன்டா நீ வேற, நானே நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்கிறேன். காலையில் பெட்ரோல் போட கூட காசு இல்லை, வீட்டில் தான் கையேந்தினேன். கேவலமாக இருக்குதுடா.
சரி வா, வழக்கம் போல் நானே ஆடுறேன், புறப்படு.
எங்கடா?
பாருக்கு தான்.
டேய் நான் வரேன், ஆனால் எனக்கு எதுவும் வேணாம்டா, நீ பேசாம காசாக கொடுத்துறேன்.
எதுக்கு?
இல்லைடா, கல்யாணம் ஆகி ஆர்த்திக்கு எதுவுமே வாங்கி தரல, அதான்டா ப்ளீஸ்.
டேய், தண்ணி அடிக்குதுன்னா எவ்வளோ வேணாலும் அடி, காசு மட்டும் கேட்காத.
டேய் உனக்காகலாம் நான் எவ்வளோ செலவு பண்ணிருப்பேன்டா.
வர வர உன்னோட டார்ச்சரா போச்சுடா. இந்தா வச்சுக்க.
தேங்க்ஸ்டா.
எது வாங்கிட்டு போனாலும் ஸ்பான்சர் பை லொகேஷன் மறக்காம சொல்லிடு.
சொல்கிறேன் சொல்கிறேன். ஆ என் ஃப்ரெண்ட்ஸுங்க பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் பழகிறதுக்கு ரொம்ப நல்லவங்க தெரியுமா? ஆர்த்தி, ஆர்த்தி, என்ன ஆர்த்தி?
சீ, உங்களுக்கு வெக்கமா இல்ல? நீங்களா ஒரு மனுஷனா? இந்த விஷயம் நம்ம காதலிக்கும் போது நடந்திருந்தா அப்பவே இந்த பூவோட உங்களையும் தூக்கி எறிஞ்சிருப்பேன். அடுத்தவங்க கிட்ட காசு வாங்கி பூ வாங்கி கொடுக்கறவன் புருஷனும் இல்ல மனுஷனும் இல்ல.
ஆர்த்தி நான் வந்து தெரியாம.
பேசாதீங்க, இது ஒரு சாதாரண விஷயம். இது கூட தெரியாம வளர்ந்துருக்கீங்களே. ஒரு விஷயத்தை செய்யும் போது கொஞ்சமாவது யோசிச்சு செய்யுங்க. ச்சே.
கண்ணப்பா, இந்தாப்பா. கண்ணப்பா, இந்த ரெண்டு கவர்ல ஒன்னு உன்னுடைய பையன் அரவிந்த் கிருஷ்ணாவை பத்தி விவரம் இருக்கு. இன்னொரு கவர்ல உன்னுடைய பரம விரோதி சுந்தரத்தினுடைய குடும்ப வரலாறே இருக்கு. படி.